Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம் ஒழிக்க வேண்டிய 9 காரியங்கள் ஒழித்து கட்ட வேண்டும். இவைகள் நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடாது, காணப்படக்கூடாது. அவைகளை ஒழித்து கட்டுங்கள். இவைகளை நீங்கள் ஒழித்து கட்டினால் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். நேற்றைய தினத்திலே 2 காரியங்களை பார்த்தோம். ஒன்று சகலவித அழுக்கு, ரெண்டாவது கொடிய துர்க்குணம். இன்னைக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நேற்று அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சொன்னதை பார்த்தோம். இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பேதுரு, இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த பேதுரு தன்னுடைய நிருபத்தில் அவர் ஒழிப்பதற்கு அவர் ஒரு 5 காரியம் சொல்றாரு. அதுல 2 காரியம் இன்னைக்கு பார்ப்போம். தொடர்ந்து நம்ம என்ன செய்ய போறோம், தியானிக்க போறோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அதனால ஒவ்வொரு நாளும் 2 இரண்டாக பார்ப்போம். கடைசியில் ஒரு காரியம் பார்ப்போம். மொத்தம் 9 காரியங்களை பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நான் வாசிக்கிறேன் பாருங்க. 1 பேதுரு 2வது அதிகாரம் ரொம்ப அழகா போட்டிருக்கு. இப்படி இருக்க 2 பேதுரு 1வது அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கிறேன். இப்படி இருக்க கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால். எப்படி? கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு. அப்ப இவர் எதை ஒழிக்க சொல்றாரு? கிட்டத்தட்ட சகல துர்க்குணம், சகலவித கபடம், வஞ்சகம், பொறாமை, புறங்கூறுதல். இவர் ஒரு 5 காரியங்களை நாம் ஒழித்து விட வேண்டும் என்று எழுதுகிறார். நன்றாய் கவனிக்கணும். நேற்றைய தினத்தில் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு 2 காரியங்களை சொன்னதை பார்த்தோம். அழுக்கையும் சகலவித அழுக்கு, சாரி எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்து விடுங்கள் அப்படின்னு பார்த்தோம். இங்கு இவர் எழுதுகிறார், சகல துர்க்குணத்தையும், இவர் சொல்றது சகல துர்க்குணம். நான் நேற்று ஒரு சம்பவம் சொன்னேன், இன்னைக்கு ஒரு காரியம் சொல்றேன், கவனிங்க. நேற்று சொன்னது கொடிய துர்க்குணம், இன்றைக்கு சொல்றது சகலவித துர்க்குணம். சரியா? சகலவித துர்க்குணத்தையும் கபடத்தையும் நீங்கள் ஒழித்து கட்ட வேண்டும். இவைகளை நீங்கள் ஒழித்தால் கிறிஸ்து இயேசுவுக்கு நல்ல விசுவாசிகளா, நல்ல ஊழியக்காரங்களா, நல்ல தேவனுடைய மனுஷனா, மனுஷியா, பரிசுத்தவானா, பரிசுத்தவாட்டியா இந்த உலகத்துல உங்களால வாழ முடியும். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கு முன்பு நம்முடைய மரணம் இருந்தால் நாம் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து இயேசு கிறிஸ்து வரும் பொழுது முதலாவது எழுந்திருப்போம். இல்லை, நம்முடைய நாட்களில் இயேசு கிறிஸ்து வருவாரே ஆனால் நாம் எக்காலம் தொனிக்கும் போது மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூட மகிமையில் சேர்க்கப்படுவோம். சரியா? ஏன்னா கிறிஸ்தவ வாழ்வே இதுதான் அடிப்படை. கிறிஸ்துவை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டு ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும். அதுக்கு தான் கர்த்தர் பேசுறாரு, ஒழித்து கட்ட வேண்டியதை ஒழிச்சு கட்டு, இதை நீ ஒழித்து விட்டால் நீ நன்றாயிருப்பாய். இப்போ இன்னைக்கு ரெண்டு காரியம் பார்க்கலாமா? முதலாவது சகல துர்க்குணம். நேற்று பார்த்தது கொடிய துர்க்குணம், இன்றைக்கு சகல துர்க்குணம். அதை இப்படி சொல்லட்டுமா? எது எதுலாம் உங்களுக்கு தப்புன்னு தெரியுதோ, எது எதுலாம் கெட்டதுன்னு தெரியுதோ அதெல்லாம் ஒழிச்சு கட்டுங்க. உங்களுக்கு புரியுதா? ஆண்டவர் நமக்கு நன்மை தீமை அறியத்தக்க அறிவை தந்துட்டார். தந்துட்டாருன்னு சொல்றதை விட நம்ம எடுத்துக்கிட்டோம், அதான உண்மை. நம்ம எடுத்துக்கிட்டோம். அன்றைக்கு ஏவாள் அவங்க போய் அந்த பழத்தை சாப்பிட்டதுனால மனுஷனுக்குள்ள என்ன அறிவு வந்துட்டுன்னா நன்மை தீமை அறியத்தக்க அறிவு வந்துட்டு. அப்ப எது சரி எது தப்பு நமக்கு தெரியும் இல்லையா? அப்ப சகலவித துர்குணம்னா கெட்ட குணம். அப்ப எது எது கெட்டதுன்னு தெரியுதோ அதெல்லாம் ஒழிங்க. நான் நேற்று சொன்னேன் கொடிய துர்க்குணத்தை சொன்னேன், இன்னைக்கு சொல்றேன் எது எது தப்புன்னு தெரியுது. லஞ்சம் வாங்குறது தப்பு, பொய் சொல்றது தப்பு, திருடுறது தப்பு. நான் ஒரு சம்பவம் சொல்லட்டுமா? பைபிள்ல தாவீதுடைய பையன் ஒருத்தன் இருப்பான். அவனுக்கு இருந்த துர்க்குணத்தை பாருங்க. என்ன தெரியுமா? அவன் என்ன பண்ணிட்டான், தன்னுடைய இன்னொரு, அதாவது தாவீதுடைய இன்னொரு மனைவியுடைய, அதாவது அப்சலோமுடைய தங்கச்சி தாமாரை அவன் கெடுத்து விடுவான். அதாவது அந்த கால வழக்கத்துல இன்னொரு தாய்க்கு பிறந்த பெண்ணை திருமணம் செய்வது வழக்கம் இருந்திருக்கு. அந்த பொண்ணு சொல்லும், நீ போய் தாவீதுட்ட பேசு, ராஜாட்ட பேசு, கண்டிப்பா தருவாருன்னு அந்த பொண்ணு சொல்லும். ஆனா அந்த பொண்ணு சொல்றதை கேட்காம அவளை கற்பழிச்சிட்டு, அவளை கற்பழிச்சதுக்கு அப்புறம் சொல்லுவான், வீட்டை விட்டு அவளை வெளியே அனுப்புங்கன்னு சொல்லி. அதாவது அவ சொல்லுவா, நீ முதல்ல பண்ணதை விட இப்ப பண்ணது ரொம்ப கொடுமையா இருக்குப்பா அப்படிம்பா. புரியுதா? இது ஒரு துர்குணம்.
இது சகல துர்க்குணம். சகல துர்க்குணத்துல இது ஒண்ணு. இந்த மாதிரி கெட்ட காரியங்கள் என்ன இருக்குன்னு பாருங்க. உங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத கெட்ட காரியங்கள் இருக்கிறதோ அதை உங்களை விட்டு ஒழிங்க. ஏன்னா பைபிள் சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நாம் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து பார்த்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். அப்போ கொஞ்சம் யோசிச்சிங்களா, உங்களை கொஞ்சம் நிதானிச்சு பாருங்களா, என்கிட்ட எந்த காரியம் கெட்ட விஷயம் என்கிட்ட இருக்கு, உங்ககிட்ட எந்த விஷயம் கெட்டது இருக்கோ அதை முதல்ல ஒழிச்சு கட்டுங்க. அதை நீங்க ஒழிச்சிங்கன்னா கிறிஸ்துவுக்கு நல்ல விசுவாசிகளா இருப்பீங்க. ரெண்டாவது சகலவித கபடம். கபடம்னா தெரியுதா? கபட நாவே உனக்கு என்ன கிடைக்கும்னு பைபிள்ல போட்டிருக்கோம். கபடமா பேசுறது, உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுறது, உள்ளத்துல நல்ல எண்ணம் இருக்காது பிறரை குறித்து, அதான் கபடம். ஏன்னா யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் ஏறுவான் கபடாய் ஆணையிடாமலும். அப்போ கபடாய் ஆணையிடனா என்ன அர்த்தம்? உண்மையா இல்லாம போலித்தனமா பண்றதுதான் கபடா நடக்கிறது. இல்லைன்னா உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பண்றது. அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சில பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, சில விசுவாசிகள், சில ஊழியக்காரங்க, சில மனுஷங்க நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க. உங்களை பார்க்கும்போது ரொம்ப நல்லா பேசுவாங்க. உள்ளத்துல ஒண்ணு வச்சுட்டு வெளியே வந்து வேற மாதிரி பேசுவாங்க. கபடு, இதான் கபடு. ஏன்னா இது வந்து என்ன தெரியுமா செய்யுமா, உங்க வாழ்க்கையை தீட்டுப்படுத்துன்னு பைபிள் சொல்லுது. ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை தீட்டுள்ளதா இருக்கும். இயேசு சொன்ன வார்த்தையை சொல்லட்டுமா? இயேசு சொல்றாரு, படிச்சு பாருங்க. மார்க்கு 7வது அதிகாரத்துல சொல்றாரு, நான் வாசிக்கிறேன். மார்க்கு 7ல போட்டிருக்கு, அந்த வார்த்தையை படிக்கிறேன், 20ல படிக்கிறேன். மனுஷனுக்கு உள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில் மனுஷருடைய இருதயத்திற்கு உள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய, இது எல்லாம் பொல்லாங்காம், பொல்லாங்கானவைகளாகிய இவைகளே எழுதப்பட்டு இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். அப்போ இதுதாங்க மனுஷனை தீட்டுப்படுத்துது. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை தீட்டுப்பட்டுருங்க. நீங்க தீட்டு உள்ள கிறிஸ்தவங்களா இருந்தா பரலோகத்துக்கு போக முடியாது. பைபிள் சொல்லுது, தீட்டுள்ளதும் பொய்யை நடப்பிக்கிறதும் அருவருப்பானதை செய்கிற எதுவும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. அப்போ நீங்க தீட்டுப்பட்ட கிறிஸ்தவனா இருந்தா எப்படி பரலோகத்துக்கு போக முடியும்? அப்போ உங்களை தீட்டுப்படுத்துறது எது தெரியுமா? ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. அதுல ஒண்ணு கபடு. அதனாலதான் பேதுரு எழுதுறாரு, நீங்கள் சகல துர்க்குணத்தையும் எல்லாவித கபடத்தையும் நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்று எழுதுகிறார். அப்ப நம்ம நேற்று பார்த்தோம் எல்லாவித அழுக்கு கொடிய துர்க்குணம். இன்றைக்கு பார்க்கிறோம் சகல துர்க்குணத்தையும் எல்லாவித கபடத்தையும் நீங்க ஒழிக்கணும். இதை ஒழிச்சிங்கன்னா, நான் மறுபடியும் சொல்றேன், நம்முடைய நோக்கம் என்ன, நம்முடைய விசுவாசம் என்ன, நம்முடைய நம்பிக்கை என்ன, நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன? எல்லாரும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இந்த பூமியில் நாம் நம்முடைய கண்களை மூடினால் அடுத்த அடுத்த மறு நொடி தேவ சமூகத்தில் நம்முடைய கண்களை திறக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த வாழ்க்கையை நீங்கள் வெற்றியோடு முடிக்கணும்னா ஒழிக்க வேண்டியதை ஒழிச்சிருங்க. மறுபடியும் சொல்கிறேன், சகல துர்க்குணத்தையும் ஒழிங்க. எது எது தப்பு, சகலனா எது எது கெட்டதோ அது உங்களுக்கு வேண்டாங்க. இதெல்லாம் கெட்டதுன்னா உங்களுக்கு வேண்டாம். அப்படி நீங்கள் இது பண்ணுங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா, இன்னைக்கு நியூட்ரிஷன் ஒருத்தவங்க இருக்காங்க. இந்த சாப்பாடு நம்ம கொடுக்குறாங்க தெரியுமா? இப்போ அந்த சில பேர்லாம் நியூட்ரிஷனில் என்ன பண்ணுவாங்க, ஃபுட்டை வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இதை எதை நீங்கள் சாப்பிடுங்க, இதை எது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு இன்றைக்கி அதுக்கெல்லாம் டாக்டர் வந்துட்டாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடாதீங்க, இது உங்கள் உடம்புக்கு நல்லது, இது வேண்டான்னு சொல்கிறாங்களா. ஏங்க அதே போல் தாங்க சொல்கிறேங்க. உங்கள் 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 ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களை தீட்டுப்படுத்துகிற, உங்களை கெடுக்கிற எதுக்கும் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னும் இதுலேயே 3 இருக்குது, நம்ம பார்ப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். God bless you.